சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்ப.
சுவாமியே ஐயப்போ சுவாமி. கல்லு முள்ளு காலுக்கு மெத்தி சுவாமி, பாத பலந்த தேக பலந்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ சாமியே.
ஏம்மா இந்த மாதிரி சின்ன பொண்ணுகளா மலைக்கு வரக்கூடாது, புனிதமான இடத்தை வந்து கலங்கப்படுத்துறீங்களே.
ஏன் எங்களுக்கு ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்கு ஆசை இருக்காதா?
நெருப்புல ஈ உட்காரணும்னு ஆசைப்பட்டா விளைவு என்ன ஆகும்மா? பெரியவங்க எதுக்காக இந்த கட்டுத்திட்டத்தை வச்சிருக்காங்கன்னா?
நீங்க இப்ப என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் ஐயப்பன் வகுத்த நீதின்னு சொல்ல போறீங்க. நாங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு அந்த ஐயப்பனே நேர்ல வந்து சொல்லட்டும், அப்புறம் நான் திரும்பி போயிடுறேன். சாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா, நான் நாற்பது வருஷமா இந்த மலைக்கு வர்றேன். இப்போ உன் பேரை சொல்லி இப்படியெல்லாம் சில பேர் அநியாயம் பண்றாங்க. இந்த தடவை பதினெட்டாம் படியோட என் வாழ்க்கைய முடிச்சிடுப்பா. இனிமேலும் உன்னை கலங்கப்படுத்துறத என்னால தாங்கிக்க முடியாதப்பா. இதுக்கெல்லாம் நீதான் ஒரு முடிவு கட்டணும். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ. ஆ
இப்படி ஒரு பொண்ணு இந்த நடுக்காட்டுல பாப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை.
நீங்க எல்லாம் சாமிங்க தானே?
ஆசாமிங்க.
மாலை போட்டிருக்கீங்க.
நாங்களா போட்டுக்கிட்ட மாலை வேணும்னா மாத்திக்கலாமா?
ஐயப்பா, பல பேர் புத்தி சொன்னதை கேட்காம வந்த எனக்கு தண்டனைய கொடுத்துறாத ஐயப்பா, என்னை காப்பாத்து ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா,
ஐயோ, ஐயப்பனை கூப்பிட்டா நமக்கேண்டா வம்பு? ஐயப்பா, நான் ஒண்ணும் தப்பு பண்ணல ஐயப்பா, என்ன மட்டும் காப்பாத்த ஐயப்பா.
ஏய், எங்கடா போற?
சாமியே சரணம் ஐயப்பா, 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 சாமியே சரணம் ஐயப்பா.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் விளையாடுங்க, நான் யாராவது வர்றாங்களான்னு பாக்குறேன்.
நீ மட்டும் மெட்ராஸ்லயே என் கண்ணில் பட்டிருந்தீனா உன்னுடைய விலை ஒரு லட்சம். What a beautiful nose.
வேண்டாம், என்ன அப்படி பார்க்காத. நான் கட்டி இருக்கிறது ஐயப்ப வஸ்திரம், நான் போட்டிருக்கிறது ஐயப்ப மாலை. வேண்டாம், என்ன அப்படி பார்க்காத, உன் கண்ணு கெட்டு போயிடும்.
இதுவரை நான் பார்த்து பொண்ணுங்க தான் கெட்டு போயிருக்காங்க, என் கண்ணு கெட்டு போனதே இல்லை.
யாரா இவன்? பேசியே நேரத்தை வீணாக்கிடுவான் போல இருக்க. எவ்வளவு நேரமா பெருமூச்சு விடுறது? ஏய், ஆரம்பிக்கலாமா?
சாமியே சரணம் ஐயப்பா, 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 சாமியே சரணம் ஐயப்பா.
அட என்ன அழகு. அடே
பாத்தியா, ஐயப்பன் அவளை காப்பாத்திட்டான்.
யாரா இவன்? புலி இழுத்துட்டு போச்சுன்னா ஐயப்பன் காப்பாத்திட்டானா?
இது நிச்சயமா ஐயப்பனோட வேலைதான்.
ஏய், ஐயப்பனோட வேலைனா தப்பா நடந்துட்டு நம்மள எல்லாம் எடுத்துட்டு போனோம்.
எப்படியோ நமக்கு ஆகாரமாக வேண்டியவன் புலிக்கு ஆகாரம் ஆயிட்டா. ம், சரி வாங்கடா.
சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ சரணமையப்பா. சுவாமி ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி ஐயப்போ சுவாமியே சரணமையப்பா. சுவாமி ஐயப்போ சுவாமி சரணமையப்பா.
ஆ
ஆ, பயப்படாதம்மா.
சாமி, நாங்க வரக்கூடாதுன்னு ஐயப்பனே உணர்த்திட்டாரு. அந்த பகவானே புலியா வந்து என் கற்பையும் காப்பாத்திட்டாரு. சுவாமி, ஏன் இருமுடி இருக்கிற பக்கத்திலேயே என்னையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. இந்த இருமுடியை கூட போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணிடுங்க. நான் திரும்பி போறேன். என்ன மாதிரி பெண்கள் மலைக்கு வரக்கூடாது. எனக்கு வந்த சோதனை அவங்களுக்கு ஒரு
ஏன் சாமி குளிச்சாச்சா?
ஆச்சு சாமி,
போய் தண்ணி கொண்டாங்க, சத்தியக்கு நேரமாச்சு இல்ல?
இதை கொண்டு வரேன் சாமி.
சாமி, குருசாமி,
ஏன் சாமி என்ன எழுப்புன?
சாமி, ரெண்டு நாளா நீங்க குளிக்கல, சன்னதிக்கு போறோம், குளிச்சுட்டு போனா.
ஏன் சாமி உனக்கு அறிவு இருக்கா? இது குளிக்கிற உடம்பா? நான் தான் குருசாமி ஆச்சே, ஐயப்பனுக்கு சமானமாச்சே. நான் குளிச்சாலும் குளிக்காட்டி போனாலும் ஐயப்பன் கோவிச்சுக்க மாட்டான். நீ தான் குளிக்கணும். தங்குற வாடகையெல்லாம் வாங்கிட்டியா சாமி?
எல்லாம் கொடுத்தாச்சு சாமி, ஒருத்தரை தவிர.
நான் ஒருத்தன் தான் பாக்கின்றியா? நான் குருசாமி, கொடுத்து பழக்கம் இல்ல, வாங்கித்தான் பழக்கம்.
அட உங்களே இல்ல சாமி, கன்னிச்சாமிங்க.
எது தண்ணி சாமியா? நம்ம பார்ட்டியில தண்ணி வேற போடுதுங்களா சாமிங்க? இதுக்கு தான் இந்த அயோக்கிய சாமிகளை நம்ம பார்ட்டியிலே சேர்க்கறது இல்ல. கேட்டா மலையில வேகமா ஏறணும் அதுக்காக போடுறேங்குது. இதுகளெல்லாம் முதல்ல விரட்டி தொலை.
முடியாது சாமி, அவங்க தட்சணையை கொடுத்துட்டாங்க, நம்ம வாங்கிட்டோம்.
ஏன் தட்சணையை வாங்கிட்டோமா? அப்ப விட்டு தொலை, கிளப்பிடாத. அப்பா கொடுக்காத சாமி யாரு?
நான் தான் சாமி.
ஏன் கொடுக்கல?
காசு இல்ல சாமி.
காசு இல்லையா? ஏன் சாமி காசு இல்லாம மலைக்கு வந்த?
சபரிமலைக்கு மாலை போட்டுக்கோ, நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. அப்புறம் புறப்புற சமயம் பஸ்ஸுக்கு நூத்தி ஐம்பது, இருமுடிக்கு ஐம்பதுன்னு கேட்டீங்க. அந்த நேரத்துல என்கிட்ட காசு இல்லாம என் பொண்டாட்டியோட தாலியை வித்து தான் சாமி நான் இங்க வந்தேன். இங்க வந்தா இருமுடியை தூக்கி வச்சா காசு, இறக்கி வச்சா காசு, உட்கார்ந்தா காசு, நின்னா காசுன்னு எல்லா காசையும் வாங்கிட்டீங்க. இப்ப நான் எங்க இருந்து சாமி தர்றது?
நிறுத்து. குருசாமி எதிர்த்து பேசுற, ஐயப்பனை பார்க்க முடியாதபடி பண்ணிடுவேன். இருமுடி எடுத்து கொடு. இங்கேயா முட்டுற?
குருசாமி, சபரிமலைக்கு இப்பதான் முதல் தடவையா வந்திருக்கேன்.
இடத்த காலி பண்ண.
எந்த வழியா போறது, எப்படி சாமியை தரிசனம் பண்றது, எங்க போறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது சாமி. எனக்கு எவ்வளவு செலவாகுதோ அதை கொடுத்துருங்க. நான் ஊருக்கு வந்ததை திருப்பி கொடுத்துறேன் சாமி.
நீ ஊர்ல வந்து கொடுப்ப, நான் காட்டுல எவன்கிட்ட கடன் வாங்குறது? செலவு இல்லாம போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு பதினாறாம் தேதி பஸ் புறப்படும், வந்து சேரு. பஸ் போயிடுச்சுன்னா பொடி நடையா வந்து சேரு. உனக்கு தான் பொடி நடை தெரியுமே. இருமுடி எடுத்துக்கூடியா? காசு இல்லாம என்னால ஐயப்பனை காட்ட முடியாது. காசு இல்லாம இந்த உலகத்துல என்ன நடக்கும்? எனக்கு காசு தான் முக்கியம்.
குருசாமி,
குருசாமி ஆகுது குப்புசாமி ஆகுது. போயா, போகலைன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். குடியா.
புரியா? நான் குருசாமி சொல்லிட்டார்ல, போ. எங்க குருசாமிக்கு காசு தான் முக்கியம். போயா.
ஐயப்பா,
அண்ணன் நட நடக்கிறான், மலையில எப்படி நடப்பான்?
அட போயானா
ஏயா பாயாசம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சாமி.
கொண்டாயா.
ஐயப்பனுக்கு பூஜை பண்ணிட்டு தானே நம்ம சாப்பிடணும்.
ஏயா அறிவு இருக்கா? ஐயப்பன் சாப்பிட்டானா நான் சாப்பிட்டா என்ன? கொண்டாயா ருசி பார்க்கணும்.
ஏற்கனவே நான் ருசி பார்த்துட்டேன், சர்க்கரை கொஞ்சம் பத்தல.
ஏயா குருவுக்கு முன்னால சிஷ்ய ருசி பார்த்தாச்சா? நீ மலையில ஒரு அடி ஏறுவ பாக்குற.
ஏன் சாமி காலை பிடிச்சுக்குவீங்களா?
ஓங்காலையா?
நான் தான் பிடிக்கணும்.
உன்னை பார்க்க ஆசைப்பட்டு வந்தனே, என்ன சோதனை பண்ணிட்டே ஐயப்பா. என் பொண்டாட்டியோட தாலியை வித்துட்டு வந்தனே, எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்த ஐயப்பா? எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் எப்படி சாமி உனக்கு தனியா வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணுவேன்? ஐயப்பா, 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 ஐயப்பா.
சாமி சாமி, ஏன் சாமி அழுவுற?
குருசாமி என்கிட்ட காசு இல்லைங்கிறதுக்காக என்னை விரட்டிட்டாரு.
காசு இல்லைன்றதுக்காக விரட்டிட்டாரா?
ஆமா, இப்பதான் முதல் தடவையா மலைக்கு வர்றேன். எப்படி போய் சாமியை தரிசனம் பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியாது.
ஏன் சாமி சும்மா அழுவுற? உன் குருசாமி நான் கூட்டிட்டு போறவா?
பணத்துக்காக சாமிகளை கூட்டிட்டு போறவர் நீ சொல்லியா கேட்க போறாரு?
அவர் கேக்குறாரா இல்லையான்னு பாப்போம்.
ஏன் குருசாமி, சாப்பிட்ட பிறகு நூத்தி ஒரு அடுப்புல சாம்பல் எடுக்கிறாங்களே, அது எதுக்கு சாமி?
நூத்தி ஓரு அடுப்புல சமைச்சத ஐயப்பன் ஏதாவது ஒரு அடுப்புல சமைச்சத சாப்பிட்டதா ஐதீகம். அங்க இங்க அலையாத, நான் சாப்பிடுறேன்ல, இத சமைச்சது இந்த அடுப்பு, இதுல எடுத்தா போதும். நான் ஐயப்பன் நம்புறீல்ல?
ஆ.
ஆ வாப்பா பொடி நட, எங்க வந்த?
நான் தான் கூட்டிட்டு வந்தேன். பாவம் அந்த சாமி அழுவுது.
அதுக்கு நான் என்ன பண்றது? காசு இல்லாம கூட்டிக்கிட்டு வரக்கூடாதுன்னு ஐயப்பனே என் காதுல வந்து சொல்லி இருக்கிறான். இந்த சாமிக்கு காசோட அருமை தெரியாது, உனக்கு தெரியும். காசு இல்லாம இந்த வேட்டி வாங்க முடியுமா?
முடியாது,
காசு இல்லாம இந்த இலை கிடைக்குமா?
கிடைக்காது,
இப்ப தங்கி இருக்கமே இந்த விரி காசு இல்லாம கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
அப்ப காசை கொண்டா
ஆமா குருசாமி, காசு தான் முக்கியம். உன் பேச்ச கேட்டு வந்தேன். வா சாமி போலாம்.
குருசாமி, உங்க வீட்டு வேலை செஞ்சாவது நீங்க செய்யற செலவு கொடுத்துறேன் குருசாமி. என்ன கூட்டிட்டு போங்க குருசாமி.
நீ கொடுத்துருவ. ஆனா இப்ப செலவு செய்யற மாதிரி நான் இல்லையே. போயிட்டு வா. சரி சாமி, இந்தா வந்தது வந்த. நான் சாப்பிட்ட பிற்பாடு மிச்ச மீதி இருந்தா உனக்கும் போடுறேன், சாப்பிட்டு போ.
சாப்பாட்டு காசு கேட்க மாட்டீங்களே?
அதெல்லாம் கேட்க மாட்டேன், ஓரமா இருங்க.
ஐயா குருசாமி காசு இல்லாம சாப்பிட்டு சொல்லிட்டாரு. இப்படி ஒதுங்கி நிக்கலாம், குருசாமி சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடலான்னு.
இன்னும் கொஞ்சம் போடு.
காசுதான் முக்கியம், சாப்பிடுங்க. காசுதான் முக்கியம், சாப்பிடுங்க.
குருசாமி சாப்பிடலாமா?
யாராவது ஒரு கன்னிசாமிய இலை இருந்து ஒருபடி அன்னம் எடுத்து சாப்பிடுங்க.
காசுதான் முக்கியம், சாப்பிடுங்க. பக்தியோடு கன்னிசாமிகளை அழைத்து வந்த நீ பணத்திற்காக அழைத்து வராமிட்டு விட்டாய். உனக்கு பணம் தானே முக்கியம், இல்லை நிறைய இருக்கிறது, எடுத்து சாப்பிடு.
ஐயப்பா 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 கண்ணி ஐயப்பா, காசுக்கு ஆசைப்பட்டு ஏதேதோ பேசிட்டேன், என்ன மன்னிச்சிரு ஐயப்பா, என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு. சுவாமியே
சரணமையப்பா,
சுவாமியே.
சரணமையப்பா.